உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய உள்ளாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே மே மாத ராசி பலன்கள் மே மாசத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது ஒன்று குரு பயிற்சி திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் தேதி குரு பயிற்சி நடக்குது அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதனராசிக்கு பயிற்சி அடைகிறார் அதே போல் ராகு பகவான் பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள் அப்போ இந்த மே மாசம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார் ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்சகதியிலே கடகராசியில் அமைகிறார் இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கனாக்கா சனியும் சுக்ரனும் இணைகிறார்கள் மீனராசியில் பனிரெண்ட கால புருஷனுக்கு வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கரனும் இணைகிறார்கள் அப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் புதனத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் சிம்மத்தில் கேது அதே போல கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கரன் மேஷத்தில் புதன் பகவான் அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும் அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ் ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார் சனி சுக்கரன் சேர்க்கை இருக்குது நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும் மனசு நோகாமல் கொண்டு போகணும் காரணம் என்னன்னு கேட்டீங்கனாக்கா சனி சுக்கரன் சேர்க்கை பொதுவாக அந்த சனி சுக்கரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கரன் சேர்க்கை இருக்குது அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார் திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களை செய்ய செஞ்சிங்கனாக்கா அது பலன் கொடுக்காது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்றீங்க இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்றீங்க இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாசம் ஜூன் மாசம் அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்கள்ல செஞ்சோம்னா அது பலன் தராது அப்போ பல விஷயங்களை நம்ம உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நம்ம எதெல்லாம் செஞ்சா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம் வாருங்கள் ராசி அன்பர்களே உங்களுக்கான மே மாத ராசி பலனை என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே மீன ராசி அன்பர்களே மே மாதம் அற்புதமான கால நேரம் இப்போதான் பயிற்சி நடந்திருக்கு அதில் ஜென்ம சனி சனி பகவான் ராசிக்கு வந்து உட்காந்துருக்கிறாரு வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரம் போய் உட்காந்துருக்கிறாரு அதே போல இத்தனை நாளாக ராசியில் இருந்த ராகு பகவான் ராசியை விட்டு வெளியில் போயிருக்கிறார் மெயின் பிரச்சனையே அதுதான் மீனராசிக்கு ஏதாவது நல்லது நடக்குமா எங்களை யாராவது காப்பாற்றுவாங்களா ஏன்னா மீனராசிக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு ஆனால் இந்த உத்திரட்டாதை மீனம் மட்டும் யாருமே காப்பாற்ற முடியாது ஏன்னா அது அவங்களுக்கு எதிரி அவங்க தான் இந்த உத்திரட்டாதை மீனம் மட்டும் அவர்களுக்கு எதிரி அவர்கள் தான் அடங்கவே மாட்டாங்க இந்த ரேவதி மீனம் இருக்க அது சொன்னாலே கேட்டுக்கும் அது தர்மத்துக்கு கட்டுப்பட்டது புரட்டாதி மீனம் ஃபிஃப்டி பர்சன்ட் தர்மத்தை கடைபிடிக்கும் ஆனால் இந்த உத்திரட்டாதி மீனம் மட்டும் கட்டுப்படவே கட்டுப்படாது அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி என்பர்களை இப்போதான் ஜென்ம சனி தொடங்கி உள்ளது கவனம் தேவை சனி நடக்குது ஆனால் ஒரு நல்ல விஷயம் கவனிச்சிங்கன்னா மீன ராசி என்பர்களே ஜென்மத்தில் இருந்த ராகு விலகியது இத்தனை நாளாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய குடும்ப பெண்கள் அதாவது குடும்ப தலைவர்கள் அவங்க எல்லாருக்குமே கூட நிலையான நோய் ஏற்பட்டு போச்சு நல்லா இருந்த சாமி எப்படி தான் இவருக்கு சுகர் வந்ததுன்னே தெரியல எப் நல்லா இருந்தார் சாமி சுகர்லாம் எதுவுமே இல்லை பார்த்து திடீர்னு பிபி இருக்குது நிலையான நோய்கள் ஏற்பட்டிருக்கும் முப்பத்தாறு வயசு முப்பது வயசுலேயே கூட நாற்பது வயசு காரணம் அந்த ராசியில் இருந்த ராகு உடல்நிலையாரும் கடைசி வரலாம் அவர் நோயை கொடுத்துட்டு வெளியில் போயிட்டு வர்றாரு அப்போ இன்னும் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் இந்த நோயை சுமந்தாகணும் அது கூட குடும்பம் மண்ணி ஆகணும் வாழ்ந்தாகணும் அதே போல ராசியில் ராகு இருந்த வரையிலும் மீன ராசிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது எப்போ எது நடக்குமோ என்ன போன் வருமோ என்ன பிரச்சனை நடக்குமோ அப்படின்னு பயந்து பயந்து இருந்திருக்கணும் எப்ப என்ன மாதிரியான பிரச்சனை வருமோன்னு பயந்து பயந்து இருக்கணும் ஒரு பதட்டமா இருந்திருக்கும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும் நம்ம எத்தனையோ மீனராசி நண்பர்களை பார்க்கறோம் அன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம் பெங்களூர்ல ஒரு அன்பு தெய்வம் ஒரு அன்பு குடும்பம் அந்த ஐயாவுக்கு மனசில் பயம் மரண பயம் எங்கே நமக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு அவங்களாவே நினச்சிக்கிறாங்க அதே போல் இன்னொரு வயசான ஒரு அம்மா அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா எல்லா இடத்துலையும் வலிக்குது முட்டி வலிக்குது முதுகு வலிக்குது எல்லா ஜாயின்ஸ்லேயும் அந்த வலி பெயின் இருக்குது ஆனால் டாக்டர்கிட்ட போகிறாங்க எக்ஸ்ரே எடுக்கிறாங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நார்மல் வருது டாக்டர் திட்டார் உனக்கு ஒன்றும் இல்லைம்மா மனசு தாமா காரணம் சைக்காட்டாஸ்ட்டு போய் பாருங்கன்றாங்க நைட்டெல்லாம் தூங்க முடியலன்னு ஒவ்வொரு நடறாங்க வீட்டில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க சாமி அப்போ அதுபோல் மனசில் பயம் குழப்பம் தெரியாத நோய்கள் மெயினாக குடும்ப கஷ்டம் கும்பராசிக்கு நம்ம மெயினாக அதுதான் சொல்லணும் குடும்ப கஷ்டங்கள் தொழில் கஷ்டங்கள் வருமானத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இவையெல்லாம் விலகக்கூடிய மாதம் மீனராசி அன்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க என்ன மாதிரியான க கடன் சுமைகள் எப்படி இருக்குது மெயினாக மீன ராசி அன்பர்கள் தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிஸ்னஸில் எவ்வளோ கஷ்டநஷ்டங்கள் இருக்குது வருமானத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது இதையெல்லாம் நம்மளால் உணர முடியும் ஆகியனாலேயோ மீன ராசி என்பர்களே அந்த மாதிரி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மெயினாக கடன் சு பிரச்சனைகள் காசுக்கு அந்த செக் கொடுத்துட்டு வாங்கிறது இன்ட்ரெஸ்ட்டு கட்ட முடியாமல் இருக்கிறது அதிகமான வட்டிக்கு வாங்கிறது அப்புறம் வருமானம் குறைஞ்சு போயிட்டு அந்த அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறது வருமானம் குறைஞ்சு போயிடுறது அப்புறம் இந்த மாதிரி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருந்திருக்குமே ஆனால் அந்த ராகு சும்மா இருந்திருக்க மாட்டார்கள் உங்களை பெரிய கடனாலையை மாற்றி விட்டுருப்பாரு அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும் வம்பு இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் எனது மீன ராசி அன்பர்களே வம்பு வழக்குகள் பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களால் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் வேலை சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளாக இருக்கலாம் வம்பு வழக்கு இருக்கு அப்படின்னாக்கா இனி இந்த மே மாதத்துக்கு பிறகு அது உங்களுக்கு ஃபேவரபிளாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் அப்பா வழி சொத்துக்கள் அம்மா வழி சொத்துக்கள் அந்த சொத்து பத்துக்கள் எல்லாம் கூட உங்களை வந்து சேரும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எனக்கு மாமியார் வீட்டை சொத்து வரணும் சார் அல்லது எங்கள் அப்பா வீட்டை சொத்து வரணும் எங்கள் அம்மா வீட்டை சொத்து வரணும் அந்த மாதிரி வரவேண்டிய சொத்து பத்துக்கள் இருக்குமே ஆனால் வரவேண்டிய பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும் எனதருமை மகர மீன மீனராசி அன்பர்களே அப்போ ராசியை விட்டு ராகு பகவான் வெளியில் போனதுக்கு பிறகு மீனராசிக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல நேரம் ஆரம்பம் தான் உங்களுக்கு நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்கு நீங்க அந்த ஜென்ம சனியை பத்தி நீங்க கவலையே படாதீங்க ஜென்ம சனி நடக்குது சாமி ஜென்ம சனி என்ன செய்யுமோ ஏழ்ற சனி நடக்குது சார் அதெல்லாம் உங்க ராசிநாதன் குரு பார்த்து கொள்வார் உங்க ராசிநாதன் குரு பார்த்துக்குவார் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க குரு பார்க்க கோடி நன்மை உங்க தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறார் மீனராசி ராசி என்பர்களே எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ குடும்ப பெண்கள் சிறு சிறு தொழில் செய்கிறாங்க ஒரு ஆரி ஒர்க் பண்ணுறது டைலரிங் ஒர்க் பண்ணுறது அது மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க வேலைக்கு போகிறாங்க குடும்ப பெண்கள் அதே போல் ஆண்கள் நிறைய பேர் வேலைக்கு ட்ரை இருக்காங்க வேலை வாய்ப்புகள் உருவாகும் தொழில் ஸ்தானத்தை பத்தாம் குரு பார்க்கிறார் என்ன தான் உங்களுக்கு வந்து உங்கள் ஜென்ம சனியாக இருந்தாலுமே கூட பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் தொழில் ஸ்தானம் சிறப்பு வியாபாரம் சிறப்பு வருமான சிறப்பு உத்தியோகம் சிறப்பு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அதெல்லாம் வாராகி இருக்காங்க பார்த்துக்கலாம் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஜெயிலே நாளைக்கு போட போகிறீங்கனால நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஜெய் வாராகின்னு சொல்லுங்க பிரச்சனை விலகி போயிடும் அப்போ அதுபோல் கோளாறுகள் மந்திர தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளாறுகள் மறைமுகமான பிரச்சனைகள் எதிரிகளால் வந்த தொந்தரவுகள் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இடதோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட தெரிய வரும் உங்களுக்கு இப்போ தான் அந்த விஷயமே தெரிய வரும் ஏற்கனவே சந்தேகம் இருந்திருக்கலாம் ஊர்ஜிதம் பண்ணலாம் அப்போ அதன் மூலயமா சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குரு சிறப்பாக இருக்காரு கேது சிறப்பாக இருக்காங்க ஜென்மத்தில் மட்டும் சனி ஒரு பிரச்சனையாக இருக்கின்றார் அப்போ சிவபெருமான் வழிபாடு சிறப்பு மீன ராசி என்பவர்களே பொதுவாக சிவாலயம் அடிக்கடி சிவாலயம் செல்வது எல்லாம் தினந்தோறும் சிவாலயம் சென்று வழிபாடு செய்து சிவபெருமானை ஒரு பதினோரு சுற்று சுற்றி வந்து நமஸ்காரம் செய்வது இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஜென்ம சனியை வென்றெடுக்கும் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முடிந்தால் மீன ராசி என்பவர்களே இந்த கேது பயிற்சி குரு பெயர்ச்சி சனி பயிற்சி மூன்றுமே நடந்திருக்கு முடிஞ்சால் வீட்டில் உங்கள் கடைகள்ல கம்பெனிகள்ல ஒரு யாகம் இது என்ன ஒரு ஹோமம் செஞ்சு கொள்வது கூட நல்ல பரிகாரமாக அமையும் அப்போ நீங்க என்ன மாதிரியான யாகம் செய்யலாம் சுதர்சன ஹோமம் பண்ணலாமா தன்வந்திரி பண்ணலாமா அது திருஷ்டி துர்கா பண்ணலாமா சூரியனி துர்கா பண்ணலாமா ஹேரம்பக்கணபதி பண்ணலாமா அதெல்லாம் எது பண்ணா உங்களுக்கு நல்லது நல்ல நல்ல பலன் கிடைக்கும் எண்ணிக்கை செய்யலாம் இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் அதே போல் அவங்களுடைய கேள்விகள் என்ன அதுவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வரஹி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்